ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான வல்லார்கீரை சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்க வந்து காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல இந்த நாலு இலையை பறித்து சாப்பிட்டாங்க அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு நல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வல்லாரக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் வல்லாரக்கீரை, தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், புளி. இந்த மாதிரி நல்லா வல்லாரக்கீரையை வந்து வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சின்ன வெங்காயத்தையும் புளி, காஞ்ச மிளகாய் இதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஆற வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் அம்மிக்கல்லில் அரைச்சிக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.